பொதுவாக அந்த 48 நாள் விரதங்கிறது ஐயப்பனுக்கு தான் சொல்லிட்டு இருந்தாங்க, முருகனுக்கு யாரும் பேசலை. இந்த 48 நாள் விரதம் எப்படி சார்?
அந்த 48 நாள்ன்றது நான் 48 நாள் முருகனுக்காக நான்வெஜ் சாப்பிடாம அசைவம் சாப்பிடாம பள்ளியறை தரிசனம் போய் பார்த்தேன். உண்மையிலேயே அது வந்து வாழ்க்கையை வந்து மாற்றிச்சுங்க சார். சார் அந்த 12வது நாள் 15வது நாளுங்க சார், ஏன்டா மாலை போட்டோம், எதுக்குடா முருகனை கும்பிட்டுன்ற அளவுக்கு ஒரு உச்சக்கட்டமான ஒரு உக்கிரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி முருகர் எந்த விஷயத்தை கன்வே பண்ணுமோ அதை யார் மூலியமாக ஒரு ஆள் மூலியமாக சொல்லி அனுப்புவார் சார். நான் அந்த ஆளை தேடி போக மாட்டேன். அந்த நபரே என்னை வாண்டடாக கூப்பிட்டு அவராக பேசி அவராக இதை சொல்லுங்கள், அவராக இப்படி பண்ணணும்னு அதில் வந்து பிடிச்சிடுவாங்க சார். அப்படி தான் இப்போ நான் சந்திக்கிற முருக பக்தர்கள்லாம் சார் நெஞ்சை பொழந்து இதயத்தையே கொடுத்துருவாங்க சார். அந்த அளவுக்கு முருக பக்தர்லாம் நான் சந்திச்சுட்டு இருக்கேங்க சார். அதே மாதிரி உங்களுக்கு முருக சக்தி வேலை செய்யணும், முருக பக்தி வேலை செய்யணும்னா ஃபஸ்ட்டு ஒரே ஒரு குணத்தை மட்டும் கைவிடணுங்க சார். என்னென்னா முருகருக்காக ஒரு பாடல் பண்ணுன்ற ஒரு பிளான் சார். அதேமாதிரி திருச்செந்தூர்னா திருச்செந்தூரில் செந்திநாதன் அரசாங்கம்ன்ற அந்த பாட்டு தான். மருதமலைன்னா மருதமலை மாமணிய முருகன், அந்த மாதிரி இந்த பாட்டு இருக்கணும் சார். அது எப்படி இருக்குன்னா அடுத்த 50 வருஷம் எந்த ஜென்ரேஷன் வந்தாலும் சரி சார், நம்ம இருக்கோம் இல்லைன்னு தானே இந்த பாட்டு வடபழனி முருகர் அப்படின்னா க்யூவில் நிற்கும் போதே அவனுக்கு இந்த பாட்டு மனசில் வரணுங்க சார்.
எப்போ ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஐடியா சார்?
சார் முருகர் என்ன மாதிரி விளையாட்டு பண்ணுவார்னா சார், உங்களை ஏழையாக இருக்கிற உன்னை உயர்த்தி கோடி ரூபாய் கொடுத்து உயர்த்திடுவாங்க சார்.
சார், இந்த மலைக்காட்டு ராஜா
சார் பெரிய முருக பக்தர் நீங்கள், அவருக்கு வந்து சித்தர்களோட கனெக்டிவிட்டி இருக்குங்க சார். அந்த பர்த்து ஏதோ ஒரு சித்தர் ஆத்மா அவர் வழி நடத்திட்டு இருக்குங்க.
வணக்கம், கோவில்பட்டி தங்கப்பாண்டியன். நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னா எங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்குறாங்க. பரிகாரம் அப்படிங்கிறது பூஜை முறைகளில் செய்கிற பரிகாரமும் இருக்கு. நம்ம வாழ்க்கையில நடைமுறையில் என்னென்ன செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற பரிகாரங்களும் இங்கே இருக்கு. எனக்கு கடன் எப்போ தீரும், எனக்கு வியாதி எப்போ குணமாகும், திருமணம் எப்போ நடக்கும், நான் எப்போ வெளிநாடு போவேன், இப்படி பல வகையான கேள்விகளுக்கு பொது பரிகாரங்கள் ஜோதிடம் தெரிந்தவர்களும் ஜோதிடம் தெரியாதவர்களும் சாதாரணமான பொதுமக்களுக்கும் பயன்படக்கூடிய வகுப்பு. எல்லாரும் இதில் கலந்துக்கலாம். நான் எப்படி இருந்தால் எனக்கு வந்து செல்வம் சேரும், நான் எந்த தெய்வத்தை வணங்கணும், நான் எந்த மாதிரியான வர்ணங்களை யூஸ் பண்ணணும், இப்படி நீங்கள் இயல்பாக செய்யக்கூடிய ஒரு நடைமுறையான சில பரிகாரங்களை தர இருக்கிறேன். அந்த வகுப்பும் உங்களுக்கு 7 முதல் 9 வகுப்புகள் வரை வரலாம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நடைமுறை பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கும். இது எல்லாரும் கலந்துக்கலாம். கீழே உள்ள எண்களில் உங்கள் பெயரை முன்பதிவு செய்து பயனடைய வேண்டியது.
சார், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு தெய்வ குழந்தை அற்புதங்கள் நடந்துச்சுல சார், அதுவும் நம்ம உறவுகளுக்காக.
ஆக்சுவலாக வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு குழந்தைக்கு மிஷின் வாங்கி ரொம்ப நாளாக நிற்கிதுங்க சார். கொடுக்கவே முடியலைங்க சார். சஞ்சைன்னு சொல்லி அப்படியே போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறப்போ எனக்கு என்னென்னா, விநாயகர் சதுர்த்தி பசங்க லீவில் இருப்பாங்களே, இவங்களை எப்படி வர வைக்கிறது, இல்லை அதுக்கப்புறம் கொடுக்கலாமன்றப்போ அவங்க மேனேஜ்மெண்ட்லேயே சார் அன்றைக்கி வர வச்சிடறாங்க சார், இங்கே விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றோம் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போனால் உண்மையில அங்கெல்லாம் விநாயகர் சதுர்த்திலாம் ரெடி பண்ணி வச்சு அன்றைக்கி அந்த குழந்தைங்க அந்த டிஜிட்டல் மிஷின் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோங்க சார்.
ம்.
ஸோ அந்த இப்போ பாருங்கள், இந்த ஓணம் திருநாளில் இப்படி நடந்தது எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம். இப்போ நல்ல நாளில் இறைவன் முருகனே என்ன பண்ணுறாருன்னா, இந்தந்த தர்ம காரியத்துக்கு இந்தந்த நாளை உருத்தாக்கி கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்ய வைக்கிறாருங்க சார்.
அது அவங்க உங்களுக்கு அது சேரணுங்கிறது முடிவு பண்ணிடுறாரு.
சார் முன்னாடியே முடிவு செய்யப்பட்டு இறைவன் முருகனால் நடத்தப்படுதுங்க சார்.
ம். ம். நீங்கள் முதல்ல வந்தால் கூட நம்மளால் போய் கொடுக்க முடியறதில்ல அந்த நாள் அந்த டயத்தில்.
கொடுக்க முடியலங்க சார். 10 நாளாலாம் என்கிட்ட இருந்திருக்கு சார்.
ம்.
அவ்வளவையா நீங்கள் உங்களுக்கு இன்னொரு அமைச்சிருப்பாருங்க, கண் பார்வையற்ற ஒரு ஸ்கூலுக்கு ஒரு உபகரணம் கேட்குறாங்க சார்.
ஆமாம், சவுண்ட் டிலேன்னு போட்டிருக்கீங்க. ம்.
அது அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சார். இன்னும் ஒரு 30 வருஷம் ஆனாலும் அது அப்படியே இருக்குங்க சார்.
ம்.
நல்லபடியாக அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க சார். ஒரு ஸ்பீக்கரு, பெரிய ஒரு ஆம்பிளிஃபையர் சம்மந்தப்பட்டது எல்லாம் அது வாங்கிறதுக்கு உண்டான பொருளாதாரம் இருக்குது. ஆனால் அது கிடைக்கல. 1.5 மாதம் தள்ளி போகிறப்ப நான் என்ன ஒன்று சொல்லுங்க சார், ஒருத்தங்களுக்கு இது கிடைக்கக்கூடாதுன்னு இருக்குது. இப்போ ரீசெண்டாக கர்மா டிரான்ஸ்ஃபர்னு ஒன்று பார்த்தேன் சார்.
ம்.
அதனால இப்போ நான் கர்மா பார்க்குறதே ரொம்ப யாருக்குமே பார்த்து சொல்கிறது இல்லை. அதே சமயத்தில் நம்ம ஒரு உதவி கூட எப்படிப்பட்ட ஆளுக்கு செய்கிறோம், எதனால் செய்கிறோம்ன்றது. பொதுவாகவே உதவி வந்து எதிர்பார்த்து செய்யக்கூடாது, நம்ம பொது நலமாக தான் செய்யணும். அப்படி இருக்கும்போது அவங்க விதியை அதை தடுக்குதுங்க சார்.
ம்.
இவருக்கு இன்றைக்கி இந்த உதவி கிடைக்கக்கூடாதுன்னு அவரோட விதி இருந்து அதுவே அதை தடுத்து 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 கொண்டு போய் இவருக்கு எப்போ அதுக்குண்டான நேரம் வரப்போ அப்போ தான் கிடைக்குது. அப்போ இந்த எனக்கு அவர் அந்த ஸ்கூலில் சொல்லுவோம், சார் என்ன சார் நான் இவ்வளோ நாள் எந்த பொருளையும் டிலே ஆனதே இல்லைங்க சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டது கூட டக்குன்னு நடத்தணும், ஆனால் இது என்ன சார் இப்படி கிடைக்கவே மாட்டேங்குது, ஏன் ஒரு வாட்டி போனால் அவர் இருக்க மாட்டார், நான் இருக்க மாட்டேன், இப்படியே போயிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கழித்து அந்த பொருள் கிடச்சிருச்சுங்க சார்.
ம்.
பொருள் கிடச்சி கொடுக்க போகிற வரைக்கும் எனக்கு பிரச்சனைங்க சார்.
ம்.
முக்கியமான ஒரு வேலை போக முடியல, காரில் வச்சுட்டு அதை வச்சுட்டு போக முடியல, நானே தான் போய். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கையால் தான் கொடுக்கணும், நீங்கள் யார்கிட்டயும் கொடுத்து அனுப்புறதை நான் வாங்க மாட்டேங்க சார், நீங்கள் நேராக வந்துடாத. ஏன்னா அவர் சொல்கிறார், நீங்கள் உங்கள் கையில் ஆத்மார்த்தமாக கொடுங்க சார், அது நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்றாரு. என்னால் வர முடியாது சார், நான் பொருளை வேணால் அனுப்பி வச்சிடுறேன்ற. அதில் ஒரு நாள் டிலே ஆகுது. அதுக்கப்புறம் போய் புதன்கிழமை போய் அந்த மிஷினை கொடுக்கும் போது, இந்த விஷயத்தை கொடுக்கும் போது உணர்ந்ததுன்னா இன்றைக்கி அவங்களுக்கு அது கிடைக்குன்னு இருந்திருக்கு.
நிச்சயமா.
இந்த பிரபஞ்சம் அது கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருச்சு.
நிச்சயமா. நம்ம பேசுகிறப்ப அடிக்கடி புதன்கிழமை புதன்கிழமை ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கோம். புதன்கிழமையில் நிறைய விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கோம் சார். புதன்கிழமைன்ற அந்த நாளே வந்து வெங்கடாச்சலபதிக்கு உகந்த நாள் தான், பெருமாளுக்கு உகந்த நாள் தான். அப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது பெருமாளோட நாளில் தான் நடக்குது.
ப்ளஸ் தொலைத்தொடர்பு மீடியானாலே புதன் கிரகம் சம்மந்தப்பட்டதான் சொல்லுவாங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ நான் வந்து சொல்கிறேன், நான் சார் எனக்கு ஒருத்தருக்கும் பெரிய கிரகம் தான் மனிதனை இயக்குதுங்க சார்.
ம்.
கிரகப்படி தான் மனிதன் செயல்படுறான் சார். கிரகம் படி தான் அவனுக்கு எல்லா நாளும் எல்லாமே விஷயம் நடக்குதுங்க சார். அப்போ அந்த கரெக்டாக புதன்கிழமை தான் அந்த தொலைத்தொடர்பு இந்த மீடியா நான் போய் கொடுத்ததே அவங்களுக்கு அந்த தொலைத்தொடர்பு மீடியா சம்மந்தப்பட்டது தான். அது கரெக்டாக அன்றைக்கி தான் போய் சேர்ந்துருக்கு பாருங்கள்.
ம். ம். அதான் சார் சொன்னேன் நான். பெருமாள்னா முருகர், முருகர்னா பெருமாள்னு தவிர்க்கவே முடியாது வந்துடுவார்.
உண்மை. அதே மாதிரி நான் சொன்னதுக்கப்புறம் தான் இப்போது நான் சொன்னேன்னா மீன்ஸ் இப்போ எல்லாமே தியானத்தில் வந்தது தான்.
ம்.
புதுசு நிறைய பேர் நீங்கள் சொன்னதுனால தான் நான் போனேன்லாம் சொல்லுவாங்களே, இதுலேருந்து நான் எதுவுமே சொல்லலைங்க சார். முன்னோர்கள் சொன்னதை தேடி எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதான். புதுசாக நான் எதுவுமே வந்து சொல்ல, நம்ம முன்னோர்கள் முன்னாடியே சொல்லியிருக்கான், எல்லாத்தையுமே சொல்லிட்டு போயிருக்காங்க. பெரிய சித்தர்களாக இருக்கட்டும், ஞானியர்களாக இருக்கட்டும், அதில் நம்ம இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுற ஒரு சிறு கருவியாக இருக்கும்.
நிச்சயமாக நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிட்டு எங்கே சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா அதுக்கான தரவு நம்மளுக்கு கிடைக்கும்.
தரவோடு தான் நம்ம சொல்கிறதேங்க சார்.
ஆ.
அப்போது இந்த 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 கொடுத்துட்டு வரப்போ போகும்போதும் ஒரு பெரிய டென்ஷன் சார், வரும்போதும் ஒரு பெரிய டென்ஷன்.
ம்.
ஏன்னா நம்ம அந்த அந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்திருக்கோம்ல ஒரு நாளைக்கு, அதனால் ஒரு 700-800 குழந்தைங்களுக்கு பலன் இருக்கிறப்போ
ம். அது 30 வருஷம்ன்றீங்களா? அந்த வருஷ கணக்கை பாருங்கள். 30 வருஷத்துக்கு அவங்களுக்கு பிரச்சனை. நான் அதோட கர்மா ஒரு மணி நேரத்துக்கு கொடுக்க மாட்டாரா?
பிரச்சனையாக இருக்காது கண்டிப்பாக, நிச்சயமாங்க சார்.
ம். ம்.
ஸோ அது முருகர் தான் இதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறார் சார், இயற்கையை நம்மளை காப்பாற்றுதுங்க சார்.
நிச்சயமா சார். சார், இந்த வடபழனி சாங் ஒன்று உத்தரவு சத்யான்னு ஒன்று போட்டிருந்தீங்களா சார், அது என்ன பாட்டு சார்?
வடபழனி பாடலும் சார், முருகருக்காக ஒரு பாடல் பண்ணுன்ற ஒரு பிளான் சார். யார் மியூசிக் டைரக்டரு, யார் லிரிக் ரைட்ரு, யார் பாட போகிறது, எந்த பிளானும் கிடையாதுங்க சார். ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி பாதல செம்ம முருகர் ஆதீனம் வந்து கோயிலுக்கு வராருங்க சார். கோயிலுக்கு வந்துட்டு வடபழனி கோயிலுக்கு நானும் அவரும் தரிசனம்லாம் பார்த்துட்டு அப்போ என்ன, ஐயா மதியம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்றாரு. சொல்லுங்கள் என்ன. இல்லை, நம்ம பாதல செம்ம முருகருக்காக ஒரு சாங் ஒன்று பண்ணுறோம், இந்த மாதிரி 5 சாங் பண்ணுறோம். இயக்குனர் வசந்த் தான் வந்து இப்போ லிரிக்ஸ் எழுதுறாரு, சத்யா மியூசிக் டைரக்டரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். எனக்கு அதுக்கு வரைக்கும் முன்னாடி வரைக்குமே சத்யா தான் இந்த படத்தோட அரண்மனை 3ன்னு தெரியும் அந்த சாங்கு.
ம்.
தீயாக தோன்றி என்னை காக்கும் வேல், அந்த பாட்டு வந்து அரண்மனையில் வந்த சாங்கு. நான் ஹிப்ஹாப் தமிழா மியூசிக் டைரக்டர்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா சுந்தர்சி படம் ஃபுல்லாகவே வந்து ஹிப்ஹாப் தமிழா தானே, இவருன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
ம். ஹிப்ஹாப் தான் பண்ணுவார். ம்.
அப்போது லஞ்ச் முடிச்சுட்டு வந்துருங்க, நேராக சத்யா இசையமைப்பாளர் ஸ்டூடியோ அவருக்கு இதுக்கு வந்துருங்க, சாங் பார்க்குறேன் எப்படின்னு பார்த்து சொல்லுங்கன்றார். அங்கே போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மைம் கோபி மூலியமாக எனக்கு தெரியும் அந்த சாங் இவர் தான் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ஆஹா எங்கெங்கேயோ தேடினமே, இவர் தான் நம்ம வடபழனி முருகருக்காக பாட்டு எழுத போகிறேன்னு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சிங்க சார். ஃபிக்ஸ் ஆகி இவர் போய் அந்த சாங்லாம் போட்டிருக்க மாதிரி அற்புதமாக பண்ணியிருந்தார். அப்போது பாதல செம்ம முருகர் அவர் ஆதீனத்தை வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேன், ஐயா வடபழனி முருகருக்காக இவர் ஒரு பாட்டு பண்ணி தரணும், அதுக்கு உண்டான ஒரு அட்வான்ஸை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்பயே ஒரு 1001 ரூபா அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
என்ன பண்ண போகிறோம், என்ன பட்ஜெட்லாம் எதுவுமே பிளான் பண்ணலங்க சார், கொடுத்துட்டு வந்துட்டேங்க சார். அடுத்தது எப்போ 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 நடக்கும்போது அவருக்கிட்ட அவரே என்ன சில வாட்டி கேட்கும்போது கூட, சார் முருகர் அதுக்கு உண்டான உத்தரவு கொடுப்பாருங்க சார், அப்படி கொடுத்தனே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போன செவ்வாய்க்கிழமை சார், இன்றைக்கி திங்கக்கிழமை, போன செவ்வாய்க்கிழமை காலைல தியானத்தில் இன்றைக்கி அந்த பாடலுக்கு உண்டான வேலையை செய்யணும்னு சொல்லி உத்தரவு வருதுங்க சார். அவருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வரணும் சார். இல்லைங்க சார், சுந்தர்சி பாருங்கள், அப்பயும் சுந்தர்சி அங்கே இருக்கார். சுந்தர்சி சாரோட படத்தோட ஒர்க் ஒன்று போயிருக்கு சார், சாரும் வந்திருக்காரு, நம்ம மதியானத்துக்கு மேலே மீட் பண்ணலாமான்றார். சரிங்க சார், மதியானத்துக்கு மேலே பார்த்துருவோம் சார், நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணுன்றப்போ மதியானத்துக்கு மேலே ஃபோன் பண்ணும்போது பெரிய ஒர்க்காக போயிட்டுருக்கு சார், நம்ம நாளைக்கு பார்த்துலாம்னாரு. சார் எனக்கு 10 நிமிஷம் டைம் போதும், நான் முருகர் எனக்கு தியானத்தில் சொன்ன விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு நான் கிளம்பிடுறேங்க சார், மற்ற எல்லாமே நம்ம பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 நிமிஷம் ஓகே வாங்க சார்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போகிறேன். அவர் ஸ்டூடியோலேருந்து வராரு. இதுதான் சார் கான்செப்ட்டு, இப்படி தான் சார் பண்ண போகிறோம், இந்த மாதிரி இந்த பாட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னப்போ ரெஃபரன்ஸாக வந்து நம்ம மருதமலை மாமணி அதை எனக்கு வந்து இப்போ மருதமலைன்னு அந்த பாட்டு தாங்க சார். அதேமாதிரி திருச்செந்தூர்னா திருச்செந்தூரில் செந்திநாதன் அரசாங்கம்ன்ற அந்த பாட்டு தான்.
ம். திருச்செந்தூரில் கடலோரத்தில். ஆ.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் சேர்ந்து இந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரும் யாராக இருந்தாலும் சரி.
ம்.
மருதமலைன்னா மருதமலை மாமணிய முருகன், அந்த மாதிரி இந்த பாட்டு இருக்கணும் சார். அது எப்படி இருக்குன்னா அடுத்த 50 வருஷம் எந்த ஜென்ரேஷன் வந்தாலும் சரி சார், நம்ம இருக்கோம் இல்லைன்னு தாண்டி இந்த பாட்டு வடபழனி முருகர் அப்படின்னா க்யூவில் நிற்கும் போதே அவனுக்கு இந்த பாட்டு மனசில் வரணுங்க சார். இப்போ அந்த மாதிரி இருக்கணும் சார் ஒரு பாட்டு. ஏன்னா இப்போ கோயிலில் சாதாரணமாக வடபழனி கோயிலில் அவ்வளோ கூட்டம் இருக்குது, கோவிலில் க்யூவில் நிற்கிறவங்க கூட இந்த பாட்டை முணுமுணுத்துட்டு போகிறவருக்கு ஒரு பாட்டு கொடுங்க சார் அப்படின்றப்ப, என்ன சார் வரவங்கெல்லாம் இதே சொல்கிறீங்களே என்ன சார்னு சுந்தர் சி சார் அந்த பாட்டை கம்போஸ் பண்ணும்போது கூட அவர் சொன்னது மருதமலை மாமணியை பேட்டர்னில் எனக்கு வேணும் தான் சொன்னார், அந்த தீயாக தோன்றிக்கே அப்படின்னார்.
ம். ம்.
ஆமாம் சார், அதில் ஒரு பெரிய உயிர் இருக்குது சார். அது முருகனாக விருப்பப்பட்டு போட்ட பாட்டு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு டியூனா அது. அது சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன், இதை தாண்டி சார் கோடிகள் குவிந்தாலும் கோமகனை நான் மறவேன்ற வார்த்தைக்கு முன்னாடி எவ்வளோ அர்த்தம் இருக்குது தெரியுங்களா சார்?
ம். ம். ம்.
முருகர் என்ன மாதிரி விளையாட்டு பண்ணுவார்னா சார், உங்களை ஏழையாக இருக்கிற உன்னை உயர்த்தி கோடி ரூபாய் கொடுத்து உயர்த்திடுவாங்க சார். உயர்த்ததுக்கப்புறம் அவரே ஒரு எண்ணத்தை கொடுப்பார் சார். முருகனை நீ மறக்கிறியா இல்லையான்னு பார்க்குறதுக்கு டெஸ்ட் வைப்பாருங்க சார். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆகிட்டே வந்தீங்கன்னா ஓகே, ஃபெயிலானாலும் உங்களை தண்டிக்கலாம் மாட்டார், உணர்த்துவார்.
ம்.
இது எல்லாமே மாயடா, நீ போய் இந்த இதுக்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கியே, நான் இருக்கும்போது உனக்கு என்ன வேணும்ன்ட்டு. அது எப்படி அந்த சின்னப்பா தேவர் வந்து இந்த வரியை பிடிச்சாருன்னு தெரில. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை நான் மறவேன்று எனக்கு மனசில் இப்பயும் நான் வந்து முருகர்கிட்ட சொல்கிறது தான். எவ்வளோ நீங்கள் முருகன் ஒரு அதான் இந்த பட்ஜெட்டில் அப்படி வந்தால் தான் முருகர் எனக்கு கொடுத்து சார் இந்த ஒரு சாங்க்கு இவ்வளோ பட்ஜெட் ஆகுமா தேவையா அப்படின்றப்ப சார் முருகர் கொடுத்த வாழ்க்கை சார், எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல சார், அந்த பாட்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த பாட்டு இருக்கணும் சார். அப்போ அதுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் சார். ஒரு சாங்குக்கு வந்து அவ்வளோ பெரிய தொகை யாரும் செலவு பண்ண மாட்டாங்க சார். ஆனால் எனக்கு முருகர் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுத்துருக்காருங்க சார். அவருக்கு இதெல்லாம் ஒரு சர்வ சாதாரணங்க சார். இதை விட இன்னும் பெருசாக செய்யணும். அது என்னோட முருகர் படத்தில் கண்டிப்பாக நம்ம ஒரு ரசித்து ரசித்து அந்த ஒரு படத்தை பண்ணுறப்போ நான் சொல்கிறேன் சார், இன்றைக்கி அட்வான்ஸ் கொடுத்துட்றேன், நீங்கள் வேலையை ஆரம்பிங்க, லிரிக்ஸ் ரைட்டு நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்க தாங்க சார் இந்தந்த விஷயம் வரணும்னு சொல்லி பிளான் பண்ணி அவருக்கு அட்வான்ஸை கொடுத்துட்டு இப்போ டியூன் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்டு பண்ணியிருக்காருங்க சார்.
Super super. எப்போ ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஐடியா சார்?
அது இப்போ டைம் எடுக்கும் சார், கண்டிப்பாக டைம் எடுக்கும் சார்.
Super super super
ஏன்னா நீங்கள் தீயாக தோன்றி சாங்கில் கிட்டத்தட்ட எவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தோ அதே ஈக்குவல் இந்த சாங்கில் இருக்கும் சார். ஒரு படத்தோட பாட்டு மாதிரியே தான் இருக்கும்.
super. ம்.
இதில் இன்னொன்று என்னென்னா, இது எக்காரத்து கூட காப்பி ரைட்ஸ்லாம் போட்டுறக்கூடாது.
ம்.
யார் வேணாலும் பயன்படுத்திங்க, எந்த சேனல் வேணாலும் போட்டுங்க.
ம்.
அப்படி தான் இந்த பாட்டை மக்களுக்கு முருக பக்தர்களுக்கு சமர்ப்பிக்கணும் சார். அந்த பாட்டை முருக பக்தர்களுக்கு சமைச்சிடணும்.
நிச்சயமா.
சமர்ப்பித்து வடபழனி முருகனை நினச்சா அந்த பாட்டு ஞாபகத்துக்கு வர அளவுக்கு இருக்கணுங்க சார்.
அருமை அருமை சார். Super sir. Sir, இந்த மலைக்காட்டு ராஜா நான் 2 நாள் அவர் இன்ஸ்டா வீடியோலும் பார்த்தேன், உங்கள் வீடியோலும் பார்த்தேன். மலைக்காட்டு ராஜாவும் நீங்கள் நிறைய இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவருக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
அதில் தான் மனுஷன் அரண்டு போயிட்டு வந்துட்டார் உடனே.
வந்தாருங்க சார்.
ம்.
என்னென்னா அவரது அந்த ஹரிஷ்னு ஒரு தம்பியோட கர்மா உங்களுக்கு தான் பேச நினைக்கிறேன்.
ஆமாம், நம்ம இதில் தான் இருக்குது.
அவரை பார்த்துட்டு இவரும் தொடர்பு கொண்டு பேசுகிறேன் சார். நான் என்னென்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்க்கும்போது அதான் சார், நான் இந்த வித்தியாசமான மனிதர்கள்லாம் எனக்கு ஒரு ஆசை இருக்கும் சார். எப்படி ராஜேஷ் வந்து தேடலில் போய் தேடி தேடி போனாரோ அப்போது சாய் சார் இப்போ உங்களுதும் நான் வாங்கியிருக்கேன் சார்.
ம்.
நல்லா நம்ம பழக்க வழக்கம் எவ்வளோ நாள் இருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு சார்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
நீங்களும் இது வரைக்கும் என்னோடய கர்மா பார்த்து சொல்லணும்னு கேட்டதே கிடையாது.
ம். ம்.
நானும் கொடுங்க சார் பார்த்து சொல்லி கேட்டதும் கிடையாது. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சார் உங்களுக்கு கொடுக்குறீங்களா சார், நான் ஒரு ரிசர்ச்சுக்கு தேவைப்படுது, அது கூட நான் உங்களுக்கு பார்த்து ஒரு ஆராய்ச்சிக்கு தேவைப்படுது சார் கொடுங்கன்னு.
ம். ம்.
அப்போது இந்த தம்பி தம்பி பார்க்கும்போது இவ்வளோ கோயிலுக்கு இந்த மனுஷன் எப்படி போகிறா, அப்படி டூ வீலர் எடுத்துக்கிட்டு பிளான் பண்ணி இதை மட்டுமே வேலையை செஞ்சிட்ருக்காரு அப்படின்றப்போ அவருக்கு பார்க்கணும்னு சொல்லி நான் விருப்பப்பட்டு அவரும் கேட்டார் என்னை பார்த்து சொல்லுங்கன்றப்போ பார்த்துட்டு சொன்னாங்க சார். அதில் சில விஷயங்கள் சொல்கிறேன். நான் பொதுவாகவே சொல்லும் போது சொல்லுங்க, நீங்கள் ஒரு பேப்பர் பேனை எடுத்து வச்சிங்க, நீங்கள் நான் சொல்கிறதுலேயே நோட் பண்ணி வச்சிங்க, இப்படி தான் இருந்தீங்க, இப்படி தான் இருக்க போகிறீங்க, இதில் இந்தந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ எல்லாம் நோட் பண்ணும்போது எனக்கு என்னவோ அவர்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது ஸ்பீக்கர் கீர் போட்டிருக்காரோ, ஏன்னா அவர் மனைவி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் பேசுன்றப்போ எனக்கு யதார்த்தமாக கேட்குறேன், ஸ்பீக்கர் போட்டிருக்கீங்களா? ஆமாங்கண்ணா, பக்கத்தில் என் மனைவியும் கேட்டிருக்கானே, ஃபோன் ஆஃப் பண்ணுங்க, நீங்கள் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் தனியாக ப்ரைவசியாக வந்து பேசுங்க அப்படின்னு சில விஷயங்கள் சொன்னாங்க சார். அதில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி தான் சென்னைக்கு வந்து அந்த வீடியோ எடுத்து பதிவு பண்ணதுங்க சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார். அது கேட்கணும்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா மலைக்காட்டு ராஜா நானும் பார்த்துட்டு இருக்கேன், நிறைய நாள் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
அவர் பேர் வந்து வேறு பேர், யதார்த்தமாக மலைக்காட்டு ராஜான்னு வச்சு அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு சார்.
ஆமாம்.
பெரிய முருக பக்தர். நீங்கள் அவருக்கு வந்து சித்தர்களோட கனெக்டிவிட்டி இருக்குங்க சார். அந்த பர்த்து ஏதோ ஒரு சித்தர் ஆத்மா அவர் வழி நடத்திட்டு இருக்குங்க சார்.
ம். சூப்பர்.
அதுதான் ஒன்று, ஒரு குரு இல்லை சித்தர் யாராவது ஒருத்தங்க நம்மளை வழிநாட்டி கொண்டு போயிட்டே இருப்பாங்க சார்.
நிச்சயமா சார். சார், நிறைவாக ஒரு கேள்வி. 48 நாள் விரதம் நீங்கள் சொல்லி தான் நான் வந்து 48 நாள் விரதம் வடபழனி murugan போட்டிருக்கோம். எங்களுக்கு ரெகுலராக ஒரு கமெண்ட் வந்துட்டு ஒரு அம்மா அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, 48 நாள் விரதம் இருக்க சொன்னீங்க, விரதம் இருக்கப்ப ஒரு டெத் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. பொதுவாக அந்த 48 நாள் விரதங்கிறது ஐயப்பனுக்கு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. முருகனுக்கு யாரும் பேசலை, இருக்கவங்க இருக்காங்க, அது வேறு விஷயம். பட் யாரும் பேசலை, நீங்கள் தான் ஆரம்பிச்சு விட்டீங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட சக்ஸஸ்ஃபுல்லாக 30 நாள் போயிடுச்சு, 30-40 நாள் வரப்போகுது, 40 நாள் போயிடுச்சு. அவ்வளோ அருமையான மாற்றமாக இருக்குது. இந்த 48 நாள் விரதம் எப்படி சார்?
இந்த 48 நாள் விரன்றது நான் சொல்லி நடந்தில்லைங்க சார். இந்த முருகர் யுகம் ஆரம்பம்னு சொல்லி நம்ம பேச ஆரம்பிச்சோம்ல சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ 48 நாள் விரதம் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு விரதம் அப்படின்னாலே சபரிமலை ஐயப்பனுக்கு தான் சொல்லியிருக்கோம் சார்.
ம்.
கார்த்திகை மாதம் மாலை போடுவாங்க, மாலை போட்டு அதுக்கப்புறம் வந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து சபரிமலை அந்த 48 நாள் அவங்க வாழ்க்கையில் ஒரு பொண்ணான நாளாக இருக்கும்.
உண்மை சார்.
அவங்க மனைவிக்காக இருக்கட்டும், இல்லை மாலை போட்டவராக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஏதோ ஒரு தப்பு குப்பு நடந்திருக்கலாங்க சார். அப்போது இந்த முருகனை பற்றி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் வந்து உண்மையான கிரெடிட் யாருக்கு இது போகணும் அப்படின்னு சொன்னால் சத்தியமாக ஜெயக்குமார் அண்ணனுக்கு தான் சார்.
ம்.
ஏன்னா ஜெயக்குமார் அண்ணன் தான் எனக்கு சொன்னார், கோபி 48 நாள் நீ முருகனுக்காக விரதார், அப்புறம் பாருன்னார்.
அந்த 48 நாள்ன்றது நான் 48 நாள் முருகனுக்காக நான்வெஜ் சாப்பிடாம அசைவம் சாப்பிடாம பள்ளியறை தரிசனம் போய் பார்த்தேன். உண்மையிலேயே அது வந்து வாழ்க்கையை வந்து மாற்றிச்சுங்க சார். இன்றைக்கி இப்படி உட்காந்து பேசுகிறேன், இவ்வளோ நம்ம இடத்துல இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கோம். சினிமாலையும் சரி அரசியலும் சரி நம்ம ஜெயிக்கலைன்னா கூட அந்த ஜெயிக்கிற வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம்.
ம்
ஜெயிக்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு நூலளவுல வித்தியாசம். அப்படியே முருகர் மாற்றி நம்மளை இந்த பக்கம் ஆன்மீகத்துக்கு கொண்டு வந்துட்டாருன்னு வச்சுங்க. சினிமாவில் நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் ஜெயிச்சிட்டேங்க சார். ஆனால் அரசியலில் வந்து நான் தோத்துட்டேன். ஆனால் எனக்கு அது கவலையே கிடையாது. ஆனால் அரசியலில் எல்லா இடத்துக்கும் போனேன், எல்லாரையும் பார்த்தேன். இன்றைக்கி அரசியலில் நம்மளுக்கு இப்போ எல்லாம் தெரிகிற அளவுக்கு ஒரு ஆளாக கொண்டு போனது காரணம் அந்த விரதம், இந்த முருக பக்தி எல்லாமே. அப்படி இருக்கும்போதுங்க சார், எனக்கு நான் சொல்ல இந்த முருகர் எந்த விஷயத்தை கன்வே பண்ணுமோ அதை யார் மூலியமாக ஒரு ஆள் மூலியமாக சொல்லி அனுப்புவார் சார். நான் அந்த ஆளை தேடி போக மாட்டேன். அந்த நபரே என்னை வாண்டடாக கூப்பிட்டு அவராக பேசி அவராக இதை சொல்லுங்கள், அவராக அப்படி பண்ணணும்னு அதில் வந்து பிடிச்சிடுவாங்க சார். அப்படி தான் இந்த 48 நாள் நான் விரதம் இருக்க அப்புறம் சொல்கிறேன், முருகனுக்காக நீங்கள் 48 நாள் அசைவம் மட்டும் சாப்பிடாம இருங்க. நீங்கள் டெத் ஆகிடுச்சு இல்லை அந்த சமயத்தில் லேடிஸ் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா எதுவும் சம்மந்தம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் மட்டும் மாலை போட்டுருங்க, இல்லைன்னா ஒரு கவலையும் கிடையாது. நீங்கள் அசைவம் மட்டும் தவிர்த்துருங்க. நீங்கள் வாழ்நாள் முழுதும் உங்களை சாப்பிடாம இருங்கன்னு கூட சொல்லலை.
ம். அசைவம் தவிர்த்துருங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம நேரில் சொல்ல வேண்டியதானே.
எப்படி
வீட்லேயும் சமைக்கக்கூடாதும்பீங்க.
அதுதான் சார் இது நீங்கள் சாப்பிட சார்.
நான் அசைவம் விட்டுட்டேன்.
இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு எல்லாம் பேசுகிறவங்களாம் சார் நான் 48 நாள் விரதம் இருந்தேன் நடக்கலன்னு.
ம்.
அம்மா வீட்டில் செஞ்சீங்களா? ஆமாம் சார் வீட்டில் மட்டும் செய்கிறேன் சார்ன்றப்போ நீங்கள் அந்த சக்தியை கிரகிக்கிறன்ற ஒரு விஷயம் இருக்குல்லங்க சார்.
பசங்களுக்கு கொடுக்குறோம்.
ஸோ அப்போ வந்து உங்கள் பக்தி உண்மையாக இருக்கும், உங்களோட முருக சக்தி உண்மையாக இருக்கும். ஆனால் அதை வாங்குறதுக்கு அந்த தகுதி உங்கள்கிட்ட வேணும்னா நீங்கள் சார் நீங்கள் 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாம செய்யாமல் இருந்து எதுவுமே இறந்துட மாட்டாங்க சார் வாழ்க்கையில்.
ம் ம்.
அந்த 48 நாள் உங்கள் வாழ்க்கையில் இப்போ மாற்றுங்க சார். இப்போ நீங்கள் 48 நாள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிங்கல்ல, ஆரம்பித்து ஒரு 10 நாள் உங்களை படாத பாடு படுத்திருக்குமா சார்.
ஆமாம், வடபழனி முருகனுக்கு தான். பயங்கரமா பயங்கரமா.
இதுதான் நான் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சேங்க சார். அந்த 12வது நாள் 15வது நாளுங்க சார், ஏன்டா மாலை போட்டோம், எதுக்குடா முருகனை கும்பிட்டுன்ற அளவுக்கு ஒரு உச்சக்கட்டமான ஒரு உக்கிரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வெந்து தணிந்தது காடுன்ற மாதிரி அந்த காடு எரிஞ்சு அதுக்கப்புறம் தணிஞ்சு உங்களை ஒரு பக்குவமான கொண்டு வர பாருங்க. 30ஆம் நாள்லாம் தெளிவாயிடுவீங்க. இப்போ நீங்களே சொல்றீங்க இது 30வது நாளுன்ட்டு.
ம். 30 முடிஞ்சு 40 நாளும் நெருங்கிட்டு இருக்கேன் நான்.
அந்த பக்குவம் உங்களுக்கு கிடச்சிருங்க சார்.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு தங்க மூட்டை மாதிரி சில விஷயங்கள் கிடைக்கிறப்போ, ஓ இவ்வளோ முருக அதை உணர்ந்தால் தான் நடக்கும்
வீட்டில் இருந்த அம்மா திடீர்னு சண்டை போட்டு போகிறாங்க, இல்லை நான் வரமாட்டேன்னு போகிறாங்க. திரும்பி அவங்களே வந்து ஒரு வாரத்தில் திரும்பி வந்துட்டாங்க.
சார். உங்களை சுற்றி எல்லாத்தையும் காட்டிடுவாருங்க சார்.
ம்
நீங்கள் எது எது நிஜம்னு நினச்சிங்களோ அது பொய்யா இருக்கும், எது பொய்ன்னு நினச்சாலும் அது நிஜமாக இருக்கும். இது இந்த 48 நாள் வரதை உங்களை காட்டிடும். அப்போது இந்த இன்னும் 48 நாள் எப்படி இருக்கணும் அப்படின்றப்போ எனக்கு ஒரு தியானத்தில் ஒரு விஷயம் வருது, இதை பேசணும், முருகர் அழைக்கிறோம் நிகழ்ச்சியில் பேசணுன்றப்போ வடபழனி கோயிலில் மணின்னு ஒரு குருக்கள் இருக்கு. அப்படி அண்ணா இந்த மாதிரி ஒரு விஷயம்ன்ற எங்கெங்கேயோ டாபிக் போய் முருகனை பற்றி நம்மள முருகனை பற்றி யார் பேசினாலும் இப்போ கேட்டுகிட்டே இருப்போம்.
ம்
அப்போ அதில் பேசும்போது பேசும்போது பேசும் முருகர் அவர் மூலியமாக ஒரு விஷயத்தை சொல்லி அது எனக்கு தியானத்து உத்தரவு வந்துச்சு. அதை தான் நிகழ்ச்சியில் சொன்னேன். இப்போ இது bhakthi infinity மூலியமாக சொல்கிறதுனால இன்னும் மக்களுக்கு தெளிய வருங்க சார். என்னென்னா, கரெக்டாக தைப்பூசம் வருது இல்லைங்க சார். அந்த தைப்பூசம் என்னைக்கு முடியுதோ அந்த நாள்லேருந்து அதுக்கு முன்கூட்டியே 48 நாள் கனெக்ட் பண்ணிங்க சார். அப்போ நீங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. வருஷத்தில் இது ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் முருகனாக பண்ணுங்கள். 12 மாதம் நீங்கள் விரதம் இருங்க, 12 மாதம் அசைவம் சாப்பிடாம இருங்கலாம் கிடையாதுங்க சார். இந்த நாளை ஃபாலோ பண்ணி மட்டும் நீங்கள் முருகனுக்காக இருங்க. மற்ற நாள் இருக்கிறது உங்கள் பக்தி, உங்கள் காதல்.
இல்லை, திருப்பி ஒரு வாட்டி சொல்லுங்கள். தைப்பூசம் முடிவுல.
தைப்பூச நீங்கள் 48 நாள் ஆரம்பித்து கரெக்டாக தைப்பூசம் அன்னைக்கு முடியணும் சார்.
நீங்கள் ஆரம்பிக்கிற நாள் வந்து தைப்பூசம் முடிகிற மாதிரி இருக்கணும்.
முடிகிற நாள் இருக்கணுங்க சார்.
ம் ம் ம்
ஓகேங்களா? அந்த தைப்பூசம் இப்போ 5ஆம் தேதி வருதுன்னா 5ஆம் தேதி தைப்பூசம் முடிஞ்சோடனே 6ஆம் தேதியெல்லாம் போய் கறி சாப்பிட்றாதீங்க.
ம் ம்
ஒரு 2 நாளாவது அமைதியாக நீங்கள் அந்த அந்த விதைச்ச விலையெல்லாம் அனுபவிக்க அறுவடை பண்ணுறதுக்கு தயாராக உங்களுக்கு முருகர் கொடுப்பாரு.
ம்
அந்த அறுவடை பண்ணி அதை சந்தோஷமாக எடுத்துக்க நீங்கள் தயாராக இருங்க. கரெக்டாக தைப்பூசம் முடிகிற நாளில் அவங்க விரதம் ஆரம்பிக்கணுங்க சார். இந்த 48 நாள் மாலை போட்டு விருப்பம் இருக்கிறவங்க மாலை போட்டுக்கலாங்க சார். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட கூட என்ன சொன்னீங்க, ஏன் சார் போட வேண்டாமே? இல்லை சார், நீங்கள் போனால் அது உங்கள் பக்தி. இந்த 48 நாள் மட்டும் அசைவம் சாப்பிடாம இருங்க. என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறவங்க எல்லாருக்குமே இருந்து பாருங்கள், நடக்கலன்னா கேளுங்க சார்.
ம் அதை மெசேஜில் அவங்க கமெண்ட் பண்ணட்டும், இருந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணட்டும் சார்.
சார் எத்தனை பேர் சார், நான் வந்து அதான் சொல்கிறேங்க சார், முருகர் சாட்சின்னு போகிறது காரணமாக அதாங்க சார். 1000 பேர் இருக்கான ஒருத்தனுக்கு நடக்காமல் போயிருக்கலாம். அந்த ஒருத்தனுக்கு ஏன் நடக்கலன்ற கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு தான் முருகர் நம்மளை அமைச்சிருக்காரு சார்.
இல்லை, நிறைய விஷயங்கள் அப்படிதான் சார்.
இதுதான் என்னோட வேலை. இதுக்கப்புறம் என்னோட வாழ்நாள் ஃபுல்லாகவே யாரெல்லாம் முருகனை கும்பிட்டு நான் தோத்துட்டேன், murugan எதுவுமே செய்யலை, முருகனை நம்பி ஏமாந்துட்டேன்னு சொல்கிறவங்களை மட்டும்தான் இனிமேல் நான் பார்க்கவே போகிறேன்.
நிறைய விஷயங்கள் அப்படி தான் சார். ம்
முருகனால நல்லா இருக்கிறவங்களை நான் பார்க்க போகிறது இல்லைங்க சார்.
ம்
இனி என் வாழ்நாள் ஃபுல்லாகவே இந்த பேட்டிக்கு அப்புறம் சரி, இமயமலை பயணத்துக்கு அப்புறம் சரி, என் ஆயுள் முழுதுமே நான் முருகனை நம்பி ஏமாந்துட்டேன், முருகனால் தோத்துட்டேன், முருகனால் வாழ்க்கை போச்சு, முருகனால் வாழ்க்கையை கிடைக்கலன்ற மட்டும் செலக்ட் பண்ணி ஏன் அப்படி நடந்துச்சு, எதனால் நடந்துச்சுன்னு சொல்லி அவங்களோட முருக பக்தியை என்ன உண்மை இருக்கோ அதை தெரியப்படுத்துறது தாங்க சார்.
நிச்சயமாக அதவே நம்ம உறவுகளுக்கும் சொல்லுங்கள் சார். நம்ம உறவுகளுக்கும் நம்ம இதை நம்பிட்டோம், இதனால போயிட்டு இது நான் எவ்வளோ நாள் உட்காந்துருந்தேன், எனக்கு மட்டும் murugan எதுவுமே பண்ணலன்றாங்க இல்லையா?
சார் 48 நாள் விரதம் ஃபுல்லாக இருப்பாங்க சார். 46 ஆனால் ஒரு விரக்தி நிலை வருங்க சார்.
ம்
இந்த 45 நாள் இருந்த மறந்துடுவாங்க சார். அந்த விரக்தி நிலையில் கடைசி 2 நாள் நம்பிக்கை இல்லாமல் கடத்துவாங்க சார். அதுதான் கிடைக்காம இருக்குங்க சார்.
ம் ம் ம்
இப்போ நான் சந்திக்கிற முருக பக்தர்கள்லாம் சார், உண்மையை சொல்லணும்னா நெஞ்சை பொழந்து இதயத்தையே கொடுத்துருவாங்க சார். அந்த அளவுக்கு முருக பக்தர்லாம் நான் சந்திச்சுட்டு இருக்கேங்க சார்.
ம் ம்
அவங்க முன்னெல்லாம் நான் கால் தூசிங்க சார். அப்படிப்பட்ட பக்திலாம் இருக்காங்க சார். எனக்கு இப்பயும் நான் கேட்குறது ஒன்று தாங்க சார், எனக்கு ஏன் முருகா இது கொடுத்த அப்படின்ற கேள்விக்கு பதில் முருகரே காட்டிகிட்டே இருக்கார்.
ம்
அதில் கடைசியாக பதில் கிடைச்ச ஒரு இடம் மணிமந்திர ஔஷதம்.
ம்
அவர் வந்து என் மறக்கவே முடியாதுங்க சார். நீங்கள் அவர்கிட்ட போகிறதுக்கு ஒரு பக்குவமான மனநிலை வரணுங்க சார். அப்படி போனால் மட்டும்தான் அவர் சொல்கிறத உங்களால் ஏற்றுக்க முடியுங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப எல்லாருக்கிட்டையும் போய் விரக்தியானவங்க, எல்லாரையுமே பார்த்து ரொம்ப வெக்ஸானவங்க, அந்த மாதிரிலாம் அவங்களாம் ஜோதிடத்தை நம்பவே மாட்டாங்க சார்.
ம்
இவரை மாதிரி ஆளை சந்தித்தா நம்புவாங்க.
ம்
ஆமாம் ஜோதிடம் இருக்குது. சமீபத்தில் என்ன ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டுருந்தாங்க சார். இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த நிகழ்ச்சியை நான் பார்த்தேன் சார். இந்த உலகத்தில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குங்க சார்.
ம்
எல்லாரும் நல்லவரே. அதே மாதிரி உங்களுக்கு முருக சக்தி வேலை செய்யணும், முருக பக்தி வேலை செய்யணும்னா நீங்கள் நல்லவரோ கெட்டவரெல்லாம் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு குணத்தை மட்டும் கைவிடணுங்க சார். என்னென்னா பழிவாங்கும் குணம் சார்.
ம்
நீங்கள் பழிவாங்கும் குணத்தை கைவிட்டீங்கன்னா தான் பக்தியோட முதல் படி உங்களால் தாண்ட முடியுங்க சார். இது நான் அனுபவபூர்வமாக கண்ட உண்மைங்க சார்.
நிச்சயமாக சார், அது நிச்சயமாக.
யாராக இருந்தாலும் சரி சார், பழி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் பழி வாங்கும் குணத்தை நீங்கள் தூக்கி போட்டிங்கனால் மட்டும்தான் முருக சக்தியோட படியில் முதல் படி உங்களால் காலை வச்சு ஏற முடியும் சார்.
நிச்சயமாக சார். எது நடந்ததோ அது முருகனாலே நடந்தது, எது நடக்கிறதோ அது அவர்னாலே நடக்குதுன்னு விட்டுறணும். நம்ம போய் அதில் ரிவெஞ்ச் எடுக்கிறோம், நம்ம போய் பார்க்குறோன்றது.
பண்ணவே கூடாது. நீங்கள்
நீங்கள் கூட அன்றைக்கி ஒரு விஷயம் சொன்னீங்க, இயற்கையோட கண்ணு ரொம்ப பெரியது சார், நீங்கள் அதை யோசிக்க யோசிக்க விட்டுருங்க, இயற்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னீங்க.
பெரிய கண்ணு சார் இயற்கை. இயற்கை வந்து நீங்கள் மன்னிக்கிற குணம் உங்களுக்கு வந்துருச்சு, பழி வாங்குற குணம் போயிடுச்சுனாலே தெய்வம் சார் நீங்கள்.
நிச்சயமாக சார், நிச்சயமாக. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்ம bhakthi infinity உறவுகளுக்கு இவ்வளோ தூரம் விளக்கம் அளிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். சுகமே சொல்வேன் சார்.
ரொம்ப நன்றிங்க சார். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கே. முருக சொந்தங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக bhakthi infinity பார்க்குறாங்கன்ட்டு நான் இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க சார்.
ம் ம்
இன்னும் மென்மேலும் வளரும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேங்க சார்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார்.